Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
September பதினொன்று, அதாவது நைன் லெவன் என்பது ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்க இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்டதை நினைவுகூரும் நாள். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் நடந்த நைன் லெவன் என்பது அமெரிக்காவின் இன்சைட் ஜாப். இதை கொண்டு பல அனுகூலங்களை அடைந்தனர் அமெரிக்க யூதர்கள். இதே ஆண்டில் இந்தியாவில் டிசம்பர் பதிமூன்று என்ற நாடகமும் அரங்கேறியது. அதுதான் Indian Parliament Attack என்பது. இதுவும் இன்சைட் ஜாப் ஆஃப் இந்தியா தான். இதை கொண்டும் பல அனுகூலங்களை அடைந்தனர் இந்திய பிராமணர்கள். இந்த அட்டாக் நாடகத்தை கொண்டு முஸ்லிம்களை சித்திரவதை செய்து மகிழ்வதும், இந்த அட்டாக் நாடகத்தை காரணங்காட்டி கொட்டா சட்டத்தை இயற்றி தமிழர்களையும் இந்திய மக்களையும் அச்சத்திலேயே வைத்திருப்பதும் தான் பார்லிமெண்ட் அட்டாக் நாடகத்தை பிராமணர்கள் நிகழ்த்துவதற்கான காரணங்கள். இந்த இரண்டு நிகழ்வுகள் பற்றிய உண்மைகளை இந்த நைன் லெவன் காலத்தில் மீண்டும் நினைவு கூர்வது அவசியம் என்று கருதுகிறேன். யூதர்கள் தங்களின் ஒவ்வொரு சதித்திட்டத்திலும் பல அனுகூலங்களுக்கு திட்டமிடுவார்கள். இரண்டாயிரத்தி ஒன்றில் இரட்டை கோபுரத்தை தகர்த்ததில் அமெரிக்க யூதனுக்கு இருந்த அனுகூலங்களை பார்ப்போம். ஒன்று, ராவணனையும் இந்திரனையும் பழிவாங்கும் குறியீடாகவும் தொடக்கமாகவும் அவர்கள் மேற்கொண்ட இரட்டை கோபுர ஸ்டார் வார் விளையாட்டு. இரண்டு, தங்களை எதிர்த்த முஸ்லிம் அரசாங்கங்களை அடித்து பழிவாங்கி அவர்களின் செல்வங்களை கொள்ளையடித்தல். மூன்று, அமெரிக்க மக்களை அடிமைகளாக நடத்த ஒடுக்குமுறை சட்டங்களை இயற்றுதல். இதில் மூன்றாவது மிக முக்கியமானது. இரட்டை கோபுரத்தை அமெரிக்க யூதர்களே தகர்த்துவிட்டு பழியை இல்லாத ஒரு முஸ்லிம் தீவிரவாதியின் மீது சுமற்றி அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளேயே, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியே த பேட்ரியாட் ஆக்ட் என்ற அடக்குமுறை சட்டத்தை இயற்றினார்கள். அதை பற்றிய செய்தியை அப்படியே படித்து விடுகிறேன், கேளுங்கள். Patriot gives sweeping search and surveillance to law enforcement agencies and eliminates checks and balances that previously gave the courts the opportunity to ensure that those powers are not abused. The Patriot and the follow-up legislation now in development threaten the basic rights of millions of Americans. புரிகிறதா?
இவர்களாகவே தீவிரவாத செயலை நிகழ்த்திவிட்டு அதன் பெயரால் அமெரிக்க மக்களுக்கு பீதி உண்டாக்கி அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு என்ற பெயரில் அப்பாவி அமெரிக்கர்களை அடிமைப்படுத்தும் சட்டங்களை இயற்றினார்கள். இந்தியாவிலும் இதே போன்ற ஒரு நாடகம் இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட அதே இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நிறைவேறியது. அமெரிக்க இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட தினத்திலிருந்து மூன்றே மாதங்கள் கழித்து இரண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் பதிமூணாம் தேதி தீவிரவாதிகளால் இந்திய பாராளுமன்றம் தாக்கப்பட்டதாக தொலைக்காட்சிகளில் காண்பிக்கப்பட்டது. ஆனால் இதுவும் இந்திய அரசின் இன்சைட் ஜாப் தான் என்று முன்னாள் சிபிஐ அதிகாரியே உச்சநீதிமன்றத்தில் அஃபிடவிட் சமர்ப்பித்துள்ளார். இது சார்ந்த செய்திகளை வாசித்து விடுகிறேன். முதலில் நான் படிப்பது டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி வெளியான செய்தி. A former Home Ministry officer has alleged that a member of the C B I S I T team had accused the incumbent governments of orchestrating the terror attack on Parliament and the twenty-six eleven carnage in Mumbai. R V S Mani, who, as Home Ministry Undersecretary, signed the affidavits submitted in the court in the alleged encounter case, has said that Satish Verma, until recently a part of the C B I S I T probe team, told him that both the terror attacks were set up with the objective of strengthening the counter-terror legislation. அடுத்ததாக டான் பத்திரிகையில் வந்த செய்தி இந்த சதியை முழுமையாக விளக்குகிறது. A member of a special investigating team, S I T, of India's Central Bureau of Investigation has accused incumbent governments of orchestrating the terror attack on Indian Parliament and the two thousand eight Mumbai attacks, the Times of India reported on Sunday. A former Indian Home Ministry officer submitted his declaration in the Supreme Court of India, which said that he was told by a former member of the C B I S I T team that both the terror attacks, Parliament and Mumbai, were staged with the objective of strengthening the counter-terror legislation. The affidavit also included reference to the attack on the Indian Parliament in December two thousand one, which was followed by the controversial Prevention of Terrorism Act, POTA, and the two thousand eight Mumbai attacks, which led to the amendments in the Unlawful Activities Prevention Act, U A P A. The revelations came during a hearing in the Supreme Court regarding the killing of a nineteen-year-old Indian Muslim girl in India's Gujarat state in two thousand four. இரட்டை கோபுரத்தை அமெரிக்க அரசாங்கமே தகர்த்து அதை தீவிரவாதிகளின் செயலாக பீதியை கிளப்பி அமெரிக்க மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கும் பேட்ரியாட் ஆக்ட் இயற்றியது போலவே இந்திய பார்லிமெண்ட்டை தீவிரவாதிகள் தாக்கியதாக கதையளந்து மக்களிடம் பீதியை கிளப்பி மக்களின் உரிமைகளை பறிக்கும் போட்டா சட்டம் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஈழ விடுதலையை ஆதரித்தவர்கள் கைது செய்யப்பட்டனர் என்பது நினைவிருக்கிறதா?
அந்த சட்டம் தமிழரை அச்சுறுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட சட்டம். அதன் பொருள் என்னவென்றால், நாங்கள் புலிகளையும் ஈழத்தையும் அழிக்கப் போகிறோம். அதை எதிர்த்து தமிழன் யாராவது முணுமுணுத்தால் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை இல்லாமலேயே பத்து ஆண்டுகள் சிறைப்படுத்தும் போட்டா சட்டம் பாயும் என்பதுதான். அமெரிக்காவை திரைக்கு பின்னிருந்து இயக்குபவர்கள் அமெரிக்க யூதர்கள்தான். இந்தியாவை திரைக்கு பின்னிருந்து இயக்குபவர்களும் இந்திய யூதர்களான பிராமணர்கள்தான். யூதர்களின் அதிகாரத்திலிருந்து அமெரிக்காவும் பிராமணர்களின் அதிகாரத்திலிருந்து இந்தியாவும் மீண்டால் மட்டுமே இந்த உலகம் அமைதியாகவும் வளமாகவும் இயங்க முடியும். ஒரு முக்கிய செய்தி. இப்போது நீங்கள் காண்பது அந்த டிஷர்ட்டின் இரண்டு பக்கங்களின் வடிவங்கள்தான். இதன் விலை அஞ்சல் செலவோடு முன்னூற்றி ஐம்பது ரூபாய்கள். டிஷர்ட் வேண்டுவோர் திரையில் காணும் தொலைபேசி எண்ணுக்கு பணம் செலுத்தி செலுத்திய விபரத்துடன் உங்களின் அஞ்சல் விலாசத்தோடு ஆறு மூணு எட்டு ஐந்து சுழியம் நான்கு நான்கு சுழியம் மூன்று ஆறு என்ற எண்ணுக்கு மட்டும் ஒரு முறை மட்டும் வாட்ஸ்அப் செய்யுங்கள்.